Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். தலைப்பு: நோன்பின் மாண்பு, தொடர் 5. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் ரையான் என்ற சொர்க்கவாசல் வழியாக நம்மை நோன்பாளிகளை நுழைவிப்பான் என்ற செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒருவர் இறை வழியில் ஒரு ஜோடி பொருள்களை செலவு செய்தால் அவர் சொர்க்கத்தின் வாசலிலிருந்து அல்லாஹ்வின் அடியாரே, இது பெரும் நன்மையாகும், இதன் வழியாக பிரவேசியுங்கள் என்று அழைக்கப்படுவார். தம் உலக வாழ்வின் போது தொழுகையாளிகளாக இருந்தவர்கள் தொழுகையின் வாசல் வழியாக பாபு சலாத் அழைக்கப்படுவார். அறப்போர் புரிந்தவர்கள் ஜிஹாத் என்னும் வாசல் வழியாக அழைக்கப்படுவர். நோன்பாளிகளாக இருந்தவர்கள் ரையான் என்னும் வாசல் வழியாக அழைக்கப்படுவர். தர்மம் செய்தவர்கள் சதக்கா என்னும் வாசல் வழியாக அழைக்கப்படுவர் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் அவர்களே, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், இந்த வாசல்கள் அனைத்திலிருந்தும் அழைக்கப்படும் ஒருவருக்கு எந்த துயரும் இல்லையே, எனவே எவரேனும் அனைத்து வாசல்கள் வழியாகவும் அழைக்கப்படுவாரா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், நீரும் அவர்களில் ஒருவராவீர் என்று நம்புகிறேன் என்று கூறினார்கள். இச்செய்தி சஹீஹுல் புகாரியில் 1897வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு சம்பந்தமாக ஒரு செய்தியை சலுகையாக அறிவித்தார்கள். ஒருவர் மறதியாக உண்ணவோ பருகவோ செய்தால் அவர் தம் நோன்பை முழுமைப்படுத்தட்டும். மறந்து சாப்பிடுகிறோம் அல்லது பருகுகிறோம், நினைவு வந்தவுடன் அதை நிறுத்திவிட்டால் நோன்பை தொடரலாம். ஏனெனில் இது அவருக்கு அல்லாஹ் அந்த நோன்பு வைத்திருக்கிற நிலையிலே மறதியாக உண்ண வைத்தது, பருக வைத்தது அல்லாஹ் கொடுத்தது. ஆகவே அவர் நோன்பை முழுமைப்படுத்தட்டும், தொடரட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக வேறொரு ரிவாயத்திலே பார்க்கிறோம்.
அவரை அல்லாஹ்வே உண்ணவும் பருகவும் வைத்தான். இதே ஹதீஸிலே வருகிறது. ஒருவர் மறதியாக உண்ணவோ பருகவோ செய்தால் அவர் தம் நோன்பை முழுமைப்படுத்தட்டும், ஏனெனில் அவரை அல்லாஹ்வே உண்ணவும் பருகவும் வைத்தான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இச்செய்தி சஹீஹுல் புகாரியில் 1933வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுடன் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களிடம் ஒருவர் வந்து, இறை தூதர் அவர்களை, நான் அழிந்து விட்டேன் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். நான் நோன்பு வைத்து கொண்டு என் மனைவியுடன் கூடிவிட்டேன் என்று அவர் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், விடுதலை செய்வதற்கு ஒரு அடிமை உன்னிடம் இருக்கிறாரா என்று கேட்டார்கள். அவர் இல்லை என்றார். தொடர்ந்து 2 மாதம் நோன்பு நோற்க உமக்கு சக்தி இருக்கிறதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அவர் இல்லை என்றார். 60 ஏழைகளுக்கு உணவளிக்க உமக்கு சக்தி இருக்கிறதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கும் அவர் இல்லை என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேரிச்சம்பழங்கள் நிறைந்த அரக்கு என்னும் அளவை கொண்டு வரப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டவர் எங்கே என்றார்கள். நானே என்று அவர் கூறினார். இதை பெற்று தர்மம் செய்வீராக என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அம்மனிதர், இறை தூதர் அவர்களை, என்னை விட ஏழையாக இருப்போருக்கான மதினாவின் கருங்கற்கள் நிறைந்த 2 மலைகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் என் குடும்பத்தினரை விட பரம ஏழைகள் யாரும் இல்லை என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் கடவாய்ப்பற்கள் தெரியும் அளவு சிரித்தார்கள். பிறகு இதை உம்முடைய குடும்பத்தாருக்கே உண்ண கொடுத்து விடுவீராக என்றார்கள். இச்செய்தியும் சஹீஹுல் புகாரியில 1936வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, நோன்பு வைத்துக்கொண்டு எப்படி சாப்பிடக்கூடாதோ பருகக்கூடாதோ அதுபோல ஹலாலான மனைவி என்றாலும் இச்சையில் ஈடுபடக்கூடாது. ஆனால் நோன்பை வைத்துக்கொண்டு அவர் அந்த தவறை செய்துவிட்டார். அதை யாரும் பார்க்கவில்லை. இருப்பினும் மார்க்க தீர்வு என்ன, இப்படி நாம் அழிந்து விட்டோமே என்று, நான் அழிந்து விட்டேன் அழிந்து விட்டேன் என்று இறையச்சத்தின் காரணமாக, அந்த உறுத்தலின் காரணமாகவே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவரை செய்தியை சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்வி எதற்குமே அவர் தகுதி இல்லாதவராக பரம ஏழையாக இருந்த காரணத்தினால் பேரிச்சம்பழங்கள் நிறைந்த அந்த அரக்கென்ற அளவை கொடுத்து இதை ஏழைகளுக்கு தர்மம் செய் என்று சொன்னபோது எங்களை விட ஏழை யார் இருக்கிறார்கள் என்று கேட்க கடவாய்ப்பற்கள் தெரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துவிட்டு, சரி உன்னுடைய குடும்பத்திற்கே கொண்டு போய் இதை கொடு என்று சொன்னார்கள். சொன்னால் எந்த அளவுக்கு அவர்கள் காருண்ய நபியாக, கருணை நபியாக அந்த தவறை ஒப்புக்கொண்டதற்காக அவரால் எதுவும் ஈடு செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அவர் ஈடு பெற்று சென்றவராக நாம் பார்க்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.